சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில் மார்கழி மாத தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பகுதியில் உள்ள தாணுமாலயன் சுவாமி கோவிலில் கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மார்கழி தேர் திருவிழா தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மார்கழி மாத தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. சுவாமி, அம்பாள், விநாயகர் ஆகிய மூன்று சுவாமிகளும் மூன்று தேர்களில் தனித்தனியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் சேகர்பாபு, மனோ தங்கராஜ், MP Vijay Vasanth உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்ட நிகழ்வை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்ட நிகழ்ச்சியை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
சுசீந்திரம் தேர் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்று இருக்கு. லேசா மழை இருந்தா கூட ரொம்ப அருமையான திருவிழா. ஏகப்பட்ட கூட்டம், மிக பிரமாதமா இருக்கு. நான் சேவா பாரதியில இருந்தெல்லாம் மோரெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்காங்க. மிக சிறப்பான ஒரு திருவிழா, ரொம்ப சந்தோஷம்.
நான் இது ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெரிய தேராக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
சுசீந்திரம்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலில் மார்கழி மாத தேரோட்டத்தை துவக்கி வைக்க வந்தபோது பக்தர்கள் சூழ்ந்து கொண்டதால் அமைச்சர் சேகர்பாபு ஆத்திரமடைந்த வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. தாணுமாலயன் கோவில் தேரோட்ட நிகழ்வை அமைச்சர்கள் சேகர்பாபு, மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். அப்போது கோஷமிட்ட பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்பினரை அமைச்சர் சேகர்பாபு ஒருமையில் திட்டியதாக கூறப்படுகிறது. அமைச்சரின் இந்த நடவடிக்கை பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அமைச்சர் ஒருமையில் பேசிய வீடியோ இணையத்தில் வெளியாகி பேசுபொருளாகியுள்ளது.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.